வணக்கம், முனைவர் சண்முகவேல். இந்த ஆண்டு விவசாயத்தில், அதுவும் தர்பூசணி விவசாயிகள் மிகவும் பாதிப்பு உள்ளடைந்திருக்கிறார்கள். அந்த பாதிப்புகளை அரசு சரி செய்யுமா, இல்லை விவசாயிகளுடைய குறைகளை இந்த அரசு செவி கொடுத்து கேட்குமா? விவசாயிகளை ஒரு தேசம் பாதுகாக்கப்பட வேண்டிய நபர்கள். அந்த விவசாயத்தை எந்த ஒரு நாடு பாதுகாக்கிறதோ அந்த ஒரு நாடு பசியை சந்தித்ததில்லை. இந்த உலகத்தில் விஞ்ஞான வளர்ச்சிகள் எவ்வளவு வளர்ந்தாலும் விவசாயிகள் சேத்தில் கால் வைத்தால்தான் உணவு என்பதை மறந்துவிட்டு அரசியல் செய்கிறார்கள் அரசியல் தலைவர்கள். இந்த தேசம் அரசியலில் பல மார்க்சியம் பேசும் அரசியல் தலைவர்களும் இந்த விவசாயிகளுக்கு ஏன் அவர்களுக்கு உதவி செய்ய பயப்படுகிறார்கள், ஏன் அவர்களுக்கு உதவி செய்ய மறுக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது என்னுடைய வியூகம், யூகம். என்னவென்று சொன்னால், தர்பூசணி பழம் ஒரு சின்ன ஊசியினால் ரசாயனத்தை ஏற்றி சிவப்பு கலராக மாற்றுகிறார்கள். அந்த சிவப்பு கலராக மாறி அதை அருந்தினால் கேன்சர் வரும் என்று இப்படி வதந்தியை கிளப்பி தர்பூசணி வியாபாரிகள் குளத்திலும் ரோட்டிலும் விவசாய நிலத்திலும் அதை அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டு அவர்கள் மீண்டும் அடுத்த விவசாயம் செய்வதற்கு பணம் இல்லாமல் பரிதவிப்பதும் இந்த அரசு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே இந்த நாடகம் எப்படி அரங்கேறி இருக்கும் என்று யூகத்தால் நாம் சொல்ல முடியும். என்னவென்றால், கார்ப்பரேட் நிறுவனங்கள், சில கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனிகள், பெயரை சொல்ல விரும்பவில்லை, சில அயல்நாட்டு குளிர்பானங்கள், அந்த குளிர்பானம் கம்பெனிகள் முதலாளிகள் அரசுடைய அந்த ரைடு என்ற பெயரில் அதிகாரிகள் சென்று இதில் ஊசி கெமிக்கல் கலந்த தர்பூசணி என்று அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தின் மூலியம் அரசுக்கு வரும். அரசு யாரு? இந்த திராவிட மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற தற்போது 2025ஆம் ஆண்டு மார்ச் யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்? விவசாயமே தெரியாத விவசாயிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற ஒரு அரசு. இந்த அரசு தான் விவசாயிகளை பாதுகாக்காமல் கண்ணீர் சிந்த விடுகிறது. ஏன் என்று சொன்னால், அந்த கார்ப்பரேட் கொக்கோ கோலா நிறுவனம் இந்த அரசுக்கு ஏதோ பணம் கொடுத்து, இந்த தர்பூசணி வந்தால், இந்த தர்பூசணி இங்கே புழக்கத்தில் இருந்தால் இந்த வெயில் காலத்தில் நமது கூல்ட்ரிங்க்ஸ் விற்பனை தடைபடும் என்று அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து அரசு மூலியமாக இந்த விவசாயிகளை சீரழித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நன்றாக சிந்திக்க வேண்டும் விவசாயிகளே. இந்த விவசாயிகளையும் விவசாய மண்ணையும் தன்னுடைய தாய் மொழியையும் எவன் ஒருவன் பாதுகாக்கிறானோ அவனுக்கு வாக்கினை அடுத்த வருகின்ற 2026ஆம் ஆண்டு செலுத்த வேண்டும் என்று நான் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேசத்தில் ராக்கெட்டில் சென்று நிலவிலே சந்தித்து திரும்பி பூமிக்கு வந்தால் கூட உணவை நாம் அருந்துவது விவசாயினுடைய விவசாய நிலத்தில் விளைவித்து அந்த விவசாயிகளுடைய வேர்வையில் சிந்திய அந்த உழைப்பிலே கிடைக்கக்கூடிய அந்த விவசாய உணவுப் பொருட்களை நம் அரசு பாதுகாக்க தவறினால் பஞ்சம் ஒரு காலத்தில் இந்திய மண்ணில் பஞ்சம் தலைவிரித்து ஆடும் என்று நான் ஒன்றிய அரசையும் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்வது, விவசாயிகளை பாதுகாப்போம், விவசாயிகளை ஊக்குவிப்போம், விவசாயிகளை கண்ணீர் சிந்துவதை தடுப்போம் என்று கூறி நான் அவர்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் கூறி, இந்த ஆண்டு நடைபெற்றது போன்று அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடாது என்று நான் உங்கள் தலைவணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.